இப்போ வந்து அந்த கஞ்சி குடிக்க போகிறேன். கம்மங்கஞ்சி குடித்தா உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, குடலுக்கு நல்லது. இப்போ குடிக்க போகிறேன்.
சரக்கு வாங்கிக்கிறியா? என்னைக்கா ஒரு நாள் வா வாங்கி கொடுன்னு சொல்லியிருக்கியாடா? மனசாட்சி சொல்லு. போதும் போதும்.
சரி சரி, இப்போ பாருங்க, கம்மங்கஞ்சி டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டீங்கன்னா உடலில் இருக்கிற குடல் புண்ணு எல்லாம் ஆறும்.
சொல்லு.
அந்த காலத்தில் சோறு தான் சாப்பிட்டு பழைய சோறு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு நல்லாயிருக்கும். ஆ சாப்பிடுங்க. ம் நண்பர்கள் போனாங்க, அதான் பக்கத்தில் சாப்பிட சொல். பக்கத்தில் போனாலும் நம்ம மற்றவருக்கு சாப்பாடு சொல்கிறது நம்ம தமிழோட பண்பாடு. நம்ம மட்டும் குடிக்கக்கூடாது, நாலு பேருக்கு வாங்கி கொடுக்கணும். அதை நான் எப்பவும் செய்வேன்.
ஏன் வேலை இல்லையா உனக்கு?
வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. கம்மங்கூழ் நல்லா குடிங்க, உடம்புக்கு நல்லது.
நான் அவன் பண்ணவே மாட்டேன்.
அதெல்லாம்
எதுக்குடா வரேன்? நேத்து ரூம் இல்ல, நீ தான் ரூம் போறேன்னு சொன்ன. ரூம் வரியான்னு கேட்டியா? இல்ல, அதான் வேலை முடிஞ்சுது, அதான் போறேன். அதான் போறாங்க
வீடியோ பாருங்க, லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க.
மறந்துட்டு போறியா?
காலை காலை வெறும் வயிற்றுல கம்மங்கஞ்சி குடிங்க. உடம்புல இருக்கிற சூடு பதம் தெளிஞ்சிடும். அதே மாதிரி குடல் புண்ணும் ஆறும். அதில் மோர் கலந்துருப்பாங்க. நம்ம எவ்வளோ தான் ஹை ரேட்டில் சாப்பிட்டாலும் இந்த கஞ்சிக்கு அது ஈடாகாது.
அதான் வணக்கம் சொல்லுங்க. நேற்று நைட்டு போலாமா வேணாமா? வாங்கி தரலாமான்னு கேட்டேன். ஆ அவன் அவன் வாங்கி கொடுத்தாதானே தரமாட்டான். வாங்கி தர மாட்டானே.
குறைஞ்ச ரேட் தான், பத்து ரூபா தான். ஆமாதாம்மா,
அது அவன்
முடிஞ்சிச்சு கம்மங்கஞ்சி. நீ அடுத்து கம்யூனிஸ்ட் போயிட்டுருக்கேன். நம்ம சைக்கிள் தான். சைக்கிள் போடுறதுனால ரொம்ப நல்லது, கால் வலிக்கு நல்லது. அதே மாதிரி இந்த குண்டா இருக்கிறவங்க மேக்ஸிமம் சைக்கிளை ஓட்டுங்க. பந்தாவை போய்கிட்டு பைக்கில் போய்கிட்டு போனால் தான் மதிப்பாக அப்படின்னு நினைக்காதீங்க. அப்புறம் குண்டாகி உடம்பு வீக்காக நடக்க முடியாது. அதனால் காலைல காலைல சைக்கிள் ஓட்டுங்க. நான் எப்போதும் சைக்கிள் தான் ஓட்டுவேன், எனக்கு அது பிடிக்கும். மற்றவங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாழக்கூடாது. நமக்கு என்ன உடம்பு தேவையோ அதை செய்யணும், அதான் நம்ம கடமை. சார் நம்ம கனவு பாருங்க, இந்த இடம் தான். இதில் ஒரு பதிமூணு வருஷமாக இருக்கேன். ஆலமரம்.
அரச மரம், குச்சி மரம், பனை மரம், தென்னை மரம் எல்லாம் இருக்கிற ஊர் ஆட்டோ ஸ்டாண்டு எல்லாமே இருக்கும். இதுதான் நம்ம பஸ் ஸ்டாப்பு பார்த்துக்கலாம். ஆமாம் சொல்லிட்டேன். அது மாதிரி வண்டி ஓட்டுறது முன்னுக்கு போய் நடந்துட்டு போய் வண்டி ஓட்டுற ஓட்டுறது கவனங்கள் தேவை. நிறையா பைக் வரும், வண்டி வரும், கார் வரும். உயிர் முக்கியம் இல்லையா? அதனால் ஆ குறுக்க ஓட்டியா நாய் போயிடுச்சு. இப்படி போனால் தான் ஆக்சிடென்ட் ஏற்படும். நம்மளால வேகமாக போயான், விருன்னு போய் டர்னு போய் துருன்னு போயிடும். ஆ பார்த்தீங்களா, ரொம்ப டிராஃபிக் பார்த்தீங்களா, இவ்வளோ டிராஃபிக். அதனால் மெதுவாக தான் போகணும், ஸ்லோவாக தான் போகணும். இதுதான் நம்ம கம்பெனிக்கு போகிற ரோடு. பார்த்துங்க, இந்த ரோட்டில் தான் நான் போகிறேன் டெய்லி. வண்டி போகிறோம். வில்லேஜ் பாருங்க, இந்த ரோடு வெறும் காவும் மேடும் பள்ளமே இருக்கு. இது பாச்சாங்காட்டு போகிற வழி. இந்த ரோடு இதுதான் நம்ம ரோடு. இதுதான் வந்து கனவு, இதுதான் கம்பெனியில் வேலைக்கு போகிறேன். டெய்லி இதே பாதையில் தான் போகிறேன். போயிட்டு வேலையை பார்த்துட்டு சாயங்காலம் வருவேன். என்ன பண்ணுறது, எல்லாம் ஒடிச்சா வச்சுட்டாங்க. கடல் கடல் கடந்து பல கடந்து வேலைக்கு வந்திருக்கோம். திருப்பூரை நாடி வந்தார வாழ வைக்கக்கூடிய திருப்பூர் அதில் மாற்ற கருத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஹிந்திக்காரர்களும் இங்கே தான் வேலை பார்க்குறாங்க. இப்போ வந்து அத்தனை பேருக்கும் இங்கே சோறு போடுதுன்னா திருப்பூரை நம்ம மறக்க. திருப்பூருக்கு எப்பவுமே ஒரு சலிட் எனக்கு எப்பவுமே. இன்னைக்கு நான் போடுற செருப்புலேருந்து கால் போடுற தலையில் இருக்கிற தென்னை வர திருப்பூர் கொடுத்த வாழ்வு மறக்கக்கூடாது. அதனால் திருப்பூருக்கு எப்பவுமே நன்றி கடனாக நான் இருப்பேன். அதில் மாற்றுக்கிறது எங்கே போனாலும் சரி திருப்பூரை பற்றி நான் ஃபேமஸாக சொல்லுவேன். ஏன்னா சோறு போடுறது அதானே. வேலை கொடுக்குறாங்க, நம்ம சம்பா வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாமே பண்ணுறோம்.
அது அது காரணமே திருப்பூர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் வந்தாரை வாழ வைக்கும் எனது அன்பு உயிர்வான இருக்கக்கூடிய திருப்பூர் தொழிலாளர்களை நான் மதிக்கக்கூடியவராக இருப்பேன். அத்தனை முதலாளிகளும் அவர்களும் ஆர்டர் எடுத்து நம்மளை வேலை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இப்போ அரசாங்கம் நம்பி இருந்தோம்னா என்ன பண்ணணும், சோத்துக்கு லாட்டரி அடிக்கலாம், அவன் ஒன்றும் வேலை கொடுக்க மாட்டாங்க. படிச்சுட்டு இருந்தால் ஒன்றுமே வேலை கிடைக்கல. ஒரு மாதிரி திரும்பி வேலை வேலை கொடுக்குறதுனால ஏதோ நம்ம வயிற்ற கழுவிட்டு இருக்கோம்ல. அப்போ அதனால தனியார் துறைகளுக்கும் நம் நன்றிகளை நாம் நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்ளக்கூடியதாக மீண்டும் நாளை சந்திக்கலாம். லைவ் முடிஞ்சு. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.